ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரியை நமக. Shri Lalitha Sahasranamam தியான ஸ்லோகத்தோட ஆரம்பிக்கப்படுகிறது. இன்று தியான ஸ்லோகம் பார்த்து அதற்குள்ள பொருளையும் நாம் இன்று பார்க்கலாம். ஓம் சிந்தூராருண விக்கிரகாம் த்ரிநயனாம் மாணிக்யமௌலி ஸ்புரத்தாரா நாயகசேகராம் ஸ்மிதமுகே ஆபீனவக்ஷோருகாம் பாணிப்யாம் அளிபூர்ணரத்னசஷகம் ரக்தோத்பலம் பிப்ரதி சௌம்யாம் ரத்னகடஸ்தரக்தச்சரணாம் த்யாயேத் பராம் அம்பிகாம். சிந்தூராருண விக்கிரகாம், சிந்தூரம் போல சிவந்த உடல். விக்கிரகம் அப்படின்னா நம்ம ஒரு விக்கிரகம்ங்கும் போது அதோட முழு உருவத்தை தான் நம்மளால தியானிப்போம். அந்த விக்கிரகம் எப்படி இருக்கான்? சிவந்த சிந்தூரம் போல சிவந்த உடலையும், த்ரிநயனாம் மூன்று கண்கள். சிவனோட குடும்பத்துல எல்லாருக்குமே மூன்று கண்கள். அம்பாளுக்கும் மூன்று கண்கள், சிவனுக்கும் மூன்று கண்கள், விநாயகருக்கும், கார்த்திகேயன் சுப்பிரமணியருக்கு நெற்றிக்கண் ஒரு முகமா இருக்கும்போது அதோடு சேர்த்து மூன்று கண்கள், அதெல்லாம் மறைந்து இருக்கின்றது. 12 கண்களுடன் இருக்கின்றவள். அப்போ திரிநயனாம் மூன்று கண்களும், மாணிக்க மௌலி ஸ்புரத்தாரா நாயக சேகராம். சேகராம் என்னது? சந்திரன். அப்போ தாரா நாயக சேகராம், பெரிய பிரகாசிக்கின்ற மாணிக்கம், மாணிக்க மௌலி. மௌலினா வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு நம்ம கம்பராமாயணத்துல சொல்லும் போது கடைசியில பட்டாபிஷேகத்துல பார்ப்போம். மௌலினா கிரீடம் அப்படின்னு அர்த்தம். அப்போ மாணிக்க மௌலி, மாணிக்க கிரீடமும் எப்படி இருக்கான்? சந்திரன் பிரகாசிக்கின்ற அம்பாள் பிறைச்சந்திரன் தலையில அணிஞ்சிட்டு இருக்கா. அப்போ சந்திரன் பிரகாசிக்கின்ற மாணிக்க கிரீடமும் ஸ்மிதமுகீம், ஸ்மிதமுகிம்னா அப்படியே புன் சிரிப்பு, புன் சிரிப்பு அப்படியே தழும்புகின்றதா அந்த முகத்துல, அப்படி புன் சிரிப்பு தவழ்கின்ற முகமும் ஆபீன வட்சோருகாம், பெரிய ஸ்தனங்கள் கொண்டவள், பெரிய மார்பிடம், அந்த பெரிய ஸ்தனங்களை கொண்டவளும் பாணிபியாம் அளி பூர்ண ரத்ன சசகம். பாணிபியாம் அளிபூர்ண, அளிபூர்ணனா மது நிறைந்த ரத்தின பாத்திரமும், வேற பாணின கைகள், அந்த கைகள்ல என்னெல்லாம் வச்சுட்டு இருக்கான்னு சொல்றா, மது நிறைந்த அளிபூர்ண ரத்ன சசகம், அப்படி ரத்ன பாத்திரம், மது நிறைந்த ரத்தின பாத்திரமும், ரக்தோத்பலாம் விப்ரதீம், செங்குவளை ரத்தம் போன்ற நிறமுடையது, செங்குவளை பூவை ஏந்திய கரங்களும், அப்படியே அந்த கைகள்ல ஒரு கையில மது நிறைந்த ரத்தின பாத்திரமாம், இன்னொரு கையில செங்குவளை பூக்கள். அப்போ பாணிபியாம் அளிபூர்ண ரத்ன சசகம் ரக்தோத்பலம் விப்ரதீம், அதை ஏந்திட்டு இருக்காளாம் அந்த கைகள்ல. சௌமியாம், அப்படியே அழகு, சௌமியம் அழகு நிறைந்தவள். ரத்ன கடஸ்த ரக்த சரணாம், ரத்ன கடம்னா என்னது? கும்பம், குடம் அப்படின்னு சொல்றது. அப்போ ரத்ன கும்பத்தில் அதை பதிப்பித்து அப்படி சிவந்த அப்படி தடித்த ஆமை போன்ற வளைந்த பாதங்கள் உடையவள்னு சொல்லிடுறா. அதனால தடித்த இரு பாதங்களும் ரத்ன கடஸ்த ரக்த சரணாம், சரணாம் பாதங்கள், அந்த சிவந்து தடித்த இரு பாதங்களும் அழகு. சௌமியாம் ரத்ன கடஸ்த ரக்த சரணாம் தியாயேத் பராமம்பிகாம், இப்படிப்பட்ட சௌந்தரியம் படைத்த அந்த சுரூபமாக உள்ள அந்த பராம்பிகையை தியானிக்க வேண்டும். பராம் அம்பிகாம், அப்பேற்பட்ட அம்பிகை. சிந்தூராருண விக்கிரகாம் த்ரிநயனாம் மாணிக்க மௌலி ஸ்புரத்தாரா நாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீனவட்சோருகாம் பாணிப்யாம் அளிபூர்ணரத்னசசகம் ரக்தோத்பலம் பிப்ரதி சௌம்யாம் ரத்னகடஸ்தரத்னச்சரணாம் தியாயேத் பராம் அம்பிகாம். அடுத்தது அருணாம் கருணாதரங்கிதாட்சீம் திருதபாசாங்குசபுஷ்பபாணசாபாம் அணிமாதிபிராவிருதாம் மயூகைஹ அகமித்யேவ விபாவயே பவானி.
அருணா கருணா தரங்கிதாட்சீம். அருணம், அருணம்னா என்னது? உதயகால சூரியன். அப்படி சிவந்த நிறம், அருண நிறம், சிவந்த நிறம். எப்படிப்பட்ட சிவந்த நிறம்? உதயகால சூரியனை போல சிவந்த உடலுடன் கூடியவளும் கருணா தரங்கிதாட்சியும், அப்படியே கருணையே நிறைந்த அட்சீம். கருணா தரங்கி, தரம்னா கடல் போன்ற கண்கள், அப்படியே கருணையில கடல் போல இருக்காமா கண்கள்ல, அப்படி கருணையா சமுத்திரம் அப்படின்னு சொல்லுவா. அப்படி கடல் போல கருணை நிரம்பிய கண்கள் கொண்டவள் அட்சீம் கண்கள், கருணா தரங்கிதாட்சீம். திருத பாசாங்குச புஷ்ப பான சாபாம். அப்படி என்னதெல்லாம்? புஷ்பம், புஷ்ப பானம், பாசம், அங்குசம், புஷ்ப பானங்கள், சாபாம் அப்படின்னா கரும்போடு வில்லு. இந்த நான்கு இதுலேயும் பாசம், அங்குசம், புஷ்ப பானங்கள், கரும்பின் வில் ஆகியவற்றை தரித்த கைகளுடன் கூடியவள். அணிபாதிபிர் அவிருதாம் அப்படின்னு சொல்றார். அப்பேற்பட்ட அணிகலன்களை அடைந்தவள். அணிகலன்களாக பாசம், அங்குசம், புஷ்பபானங்கள், கரும்பின் வில்லு ஆகியவற்றை தரித்த கைகளுடன் கூடியவளான அந்த பவானி எப்பேற்பட்டவள். அகம் பவானி துவம் தாசே அப்படின்னு சொல்ற போதே அம்பாள் வந்து கருணையால அப்படியே அவனுக்கு வந்து தன்னோட அருளை வந்து வாரி வழங்குறாளாம். சௌந்தரியலகிரியில 22ஆம் ஸ்லோகத்துல பவானி துவம் தாசே, பவானி அப்படிங்கிற அம்பாளோட நாமம் வந்து மிகுந்த சக்தி வாய்ந்த மந்திரம். அப்பேற்பட்ட பவானி கரும்பின் வில், பாசம், அங்குசம், புஷ்பபானம், கரும்பின் வில் ஆகியவற்றை தரித்த கைகளுடன் கூடியவளுமான, அவற்றை அணிகலன்களாக கொண்டவளுமான அந்த பவானியை அகம், அகம் நான் என்ன பண்றேன்? அகங்கிறது என்ன தத்துவம்? அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்றோம். நான் தான் நீ, நீ தான் நான் அப்படின்னு அந்த உணர்ற அந்த பாவம் வந்துடுமா பவானிய இது பண்ணும்போது. அப்போ அகங்கிற அந்த பராகந்தத்தோட அப்பேற்பட்ட தத்துவம் நிறைந்து நான் உன்னை வந்து விபாவையே, நான் உன்னை பாவனை செய்கிறேன் அப்படின்னா நான் உன்னை நமஸ்காரம் செய்கின்றேன், உன்னை அப்படி விதமாக அந்த அகம் பிரம்மாஸ்மிங்கிற மாதிரி அந்த பவானி அப்படின்னு உன்னை நான் தியானம் பண்ணி உன்னையே நமஸ்காரம் பண்ணுகிறேன் அப்படிங்கிற. அருணாம் கருணா தரங்கிதாட்சீம் திருதபாசாங்குச புஷ்பபாணசாபாம் அணிமாதிபிராவிருதாம் மயூகைஹி அகம் இத்யேவ விபாவயே பவானி.
அப்பேற்பட்ட பிரம்ம தத்துவத்தை சொல்லுவள் அப்படிங்கிறார். அந்த அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கிற தத்துவத்தோடு நம்ம வந்து அப்பேற்பட்ட தத்துவத்தை அளிக்கக்கூடிய அந்த பவானியை நான் சோஸ்தரிக்கிறேன், நான் நமஸ்காரம் செய்கின்றேன், அவளை நான் தியானிக்கிறேன், அப்படி அவளை பாவனை பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்றார். அடுத்தது பார்க்கலாம். தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாட்சி ஹேமாம் பாபீதவஸ்திராம் கரகலிதலசத் ஹேம பத்மாம் வராங்கீம் சர்வாலங்காரயுக்தாம் சததம் அபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத்பிரதாத்ரீ. தியாயேத் பத்மாசனம் சொல்ற. பத்மாசனம்னா என்னது? தாமரை. தாமரையில ஆசன, தாமரையே ஆசனத்தா கொண்டு அதில் வந்து வசிக்கிறவளும் தியாயேத் எப்பேற்பட்டவளை தியானம் பண்ணணும்னு சொல்றார். பத்மாசனஸ்திதாம், தாமரையில் வந்து ஆசனமாக கொண்டு இருக்கின்றவளும் விகசிதவதனாம், விகசிதம் அப்படியே புன்முறுவல்னால சந்தோஷத்தோட கொண்ட அப்படி புன்முறுவல் பூத்த அப்படி விரிந்த முகம், அப்படி விகசித்தவதனா சந்தோஷத்தால மலர்ந்திருக்கும் சொல்வோம் இல்லையா? முகத்தை பாரு எப்படி பூரிச்சிருக்கு அப்படின்பா. அப்படி எப்படி இருக்கான் தம் சந்தோஷத்தினால அப்படியே மலர்ந்த முகத்துடன் கூடினவளும் பத்ம பத்ராயதாட்சி, பத்மம் தாமரை இதழ் போன்ற பத்திரம், அந்த இதழ் போன்ற அட்சி கண்கள், எப்படிப்பட்ட கண்கள்? நீண்ட கண்களுடன் கூடியவளும் ஹேமா, ஹேமா, ஹேமம்னா என்னது? பொண்ணு. ஹேமாபாம் அப்படிங்கிறார். ஹேமாபாம் அப்படிங்கும்போது பொண்ணு கூடி நிறம், அந்த பொன் நிறத்தை பரப்புபவள், அந்த ஸ்வர்ண நிறத்தோட கூடினவளும் பீத்தவஸ்திரம், பீத்தம்னா என்னது? மஞ்சள், மஞ்சள் நிறமுள்ள வஸ்திரம் தரித்தவளும் கர கலித லசத் ஹேம பத்மாம் வராங்கி, கர கலித கைகளில் எதை வச்சுட்டு இருக்காளாம்? ஸ்வர்ண தாமரை. ஹேம பத்மாம், ஹேமம்னா பொண்ணு, தங்கம், தங்க தாமரையை, ஸ்வர்ண தாமரையை வராங்கி கையில் பிடித்திருப்பவளும் சர்வாலங்காரயுக்தாம், சகல விதமான அலங்காரங்களுடன் அப்பேற்பட்ட அங்கங்கள் கொண்டவள், சர்வ அலங்காரங்களுடன் கூடியவளும் சததம் அபயதாம், எல்லாருக்கும் ஒன்று சரணடைஞ்சாச்சுன்னா அவளுக்கு அபயம் கொடுக்கக்கூடியவள். அதனால எல்லாருக்கும் சகலவிதமான அபயங்களும் கொடுப்பவளும் பக்த நம்ராம், பக்தர்களால் நமஸ்கரிக்கப்பட்டவள், பக்த நம்ராம் பக்தர்களால் நமஸ்கரிக்கப்பட்டவளும் பவானி, பவானி என்ன இதே தான் ஸ்ரீவித்யா ரூபிணி. அந்த ஸ்ரீவித்யா ரூபிணியும் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம், சாந்தமூர்த்தி எப்படி இருக்காளாம், சாந்தவார் குணமா, முகம் அப்படியே புன்சிரிப்போட கூடி அப்படியே முகத்தை பார்த்தாலே சாந்தம், அப்படியே அமைதி தவழற முகம், சாந்த பாவத்தை உடையவளுமான அப்பேற்பட்ட மூர்த்தி ஸ்வரூபத்தில் இருப்பவளும் சகல சுரனுதாம், எல்லா சுரர்கள்னா தேவர்கள், எல்லா தேவர்களாலும் துதிக்கப்பட்டவளும் சர்வசம்பத் பிரதாத்ரி, எல்லா விதத்திலும் உள்ள ஐஸ்வர்யங்களை எல்லாம் அளிக்கக்கூடியவள், அப்பேற்பட்டவள் சர்வ ஐஸ்வர்யங்களையும் தருபவளுமாகிய பவானி, ஸ்ரீ பவானியை எப்பொழுதும் பிரதாத்ரி, எப்பொழுதும் தியானிக்க வேண்டும். அப்பேற்பட்டவள் தாமரையில் அமர்ந்திருப்பவளும் சந்தோஷம் கொண்டு விரிந்த முகத்துடன் கூடியவளும் தாமரை இதழ் போல நீண்ட கண்களுடன் கூடியவளும் ஸ்வர்ணகாந்தி அப்படியே இப்படி தங்கம் மாதிரி நிற ஜொலிக்கிறவள், அதான் ஸ்வர்ண காந்தியை பரப்புபவளும் மஞ்சள் நிறமுள்ள வஸ்திரம் தரித்தவளும் ஸ்வர்ண தாமரை தங்க தாமரையை கையில் பிடித்திருப்பவளும் சர்வ விதமான அலங்காரங்களுடன் சிறந்த அங்கங்களோடும் கூடியவளும் எல்லோருக்கும் எல்லா விதமான அபயங்களை அளிப்பவளும் பக்தர்களால் நமஸ்கரிக்கப்பட்டவளும் ஸ்ரீவித்யா ரூபிணியும் சாந்த பாவம் கொண்டவளுமான எல்லா தேவர்களாலும் துதிக்கப்பட்டவளும் சகலவிதமான ஐஸ்வர்யங்களையும் அள்ளித் தருபவளுமாகிய ஸ்ரீ பவானியை எப்பொழுதும் தியானிக்க வேண்டும் அப்படின்னு மூன்று இது பார்த்துட்டோம் இது வரைக்கும் இல்லையா? தியாயேத் பத்மாசனஸ்தாம் விகசிதவதனாம் பத்மபத்ராயதாஷீம் ஹேமாம் பாம் பீதவஸ்திராம் கரகலிதலச ஹேம பத்மாம் வராங்கேம் சர்வாலங்காரயுக்தாம் சததம் அபயதாம் பக்தநம்ராம் பவானீம் ஸ்ரீவித்யாம் சாந்தமூர்த்திம் சகலசுரனுதாம் சர்வசம்பத் பிரதாத்ரீ.
அடுத்தது சகுங்கும விலேபனாம் அழிக சும்பி கஸ்தூரிகாம் சமந்தஹசிதேஷணாம் சசரச்சாபபாசாங்குஷாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்யபூஷாம்பராம் ஜபாகுசுமபாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேதம்பிகாம். சக்குங்கும விலேபனாம் அழிக சும்பி கஸ்தூரிகாம். சகுங்கும விலேபனாம் குங்குமத்தை உடலில் பூசியவள், அதனால சிவந்த நிறம் உடையவள், அதனால குங்குமத்தை உடலில் சற்று பூசியவளும் அழிக சும்பி கஸ்தூரிகாம் எப்பேற்பட்ட இது வண்டுகள் அழிகம், அந்த வண்டுகள்லாம் வட்டமிடுறதாம். எதை அப்படிப்பட்ட அந்த கஸ்தூரி திலகத்தை அணிந்தவள், கஸ்தூரியை பூசியவளும் சமந்த ஹசிதேஷனாம் எப்படிப்பட்டவளா அவள் புன்முறுவல் பூக்கும்போது அவளுடைய சிவப்பு நிற காந்தி வந்து அப்படியே தெரிக்கிறதா. அதனால அப்பேற்பட்ட சிவந்த ஹாசத்துடன் அப்பேற்பட்ட சிரிப்பு அதுடன் கூடிய அசிதேஷனாம் என்ன கடாட்ச பார்வை, கருணா கடாட்சம் அவளுடைய கண்கள் சொன்னோம். அப்பேற்பட்ட பார்வையை உடையவளும் கடாட்ச பார்வையை உடையவளும் சச்சர சாப பாச அங்குசாம். சச்சர என்னெல்லாம் அம்பு, வில்லு, பாசம், அங்குசம் முதலியவற்றை அணிந்தவள், முதலியவற்றையெல்லாம் அணிந்து கொண்டவள். எதை வச்சுட்டு இருக்கா? எந்த வில்லு? சாப சொல்ற கரும்பு வில்லு. ச சரசாப பாசம் ச அப்படின்னு சொல்லிட்டு சரசாப பாச அங்குசம், அம்பு வில்லு பாசம் அங்குசம் இவற்றையெல்லாம் அணிந்தவளும் அசேஷ ஜனமோகினி. அசேஷ ஜனமோகினி எல்லா ஜனங்களையும் ஒருவர் பாக்கி இல்லாம, சேஷம்னா பாக்கி இருக்கிறது, அசேஷம் ஒரு இது பாக்கி இல்லாம எல்லா ஜனங்களுக்கும் ஜன மோகினி, அப்படியே அவ எல்லாரையும் ஆகர்ஷிக்கக்கூடிய சக்தி கொண்டவள் மோகினி அப்படின்னு எல்லாரையும் கவர்கின்ற உருவம் உடையவளாக இருப்பவளும் அருணமால்ய பூஷாம்பராம். அருணம், அருணம்னா சிவந்த, சிவந்த நிறமுள்ள மால்யம் மாலைகள், பூஷாம்பராம் எதை பூஷணங்கள், எது ஆபரணங்கள், ஆபரணங்கள் அம்பரம் வஸ்திரம். அப்போ எல்லா சிவந்த நிறமுள்ள மாலை, ஆபரணம், வஸ்திரம், சிவந்த நிறத்துல எல்லாமே. அவள் உடலும் வந்து சிவந்த நிறத்துல குங்குமத்தை பூசிச்சுட்டு இருக்கா, கஸ்தூரிய பூசிட்டு இருக்கா. அப்படியே சிவந்த நிறமுடைய அந்த கண்கள் வந்து அப்படியே ஒளி சிந்தி அப்படியே பிரகாசிக்கின்ற புன்முறுவலோட கூடின கண்கள் வந்து கடாட்ச பார்வையுடன் கூடினவளா இருக்கா. அம்பு, வில்லு, பாசம், அங்குசம் எல்லாவற்றையும் கையில் ஏந்தி கொண்டு இருக்கா. எல்லா ஜனங்களுக்கும் மோகினியாக இருக்கா. சிவந்த அருணமால்ய பூஷ அம்பரம் அப்படிங்கிறார். என்னெல்லாம் அணிஞ்சிட்டு இருக்கா? சிவந்த நிறமுள்ள மாலை, ஆபரணங்கள், வஸ்திரமும் அணிந்திருப்பவளும் ஜபா குசுமம். ஜபா குசுமம்னா செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவோட சிவந்த நிறம் அப்படி அப்பேற்பட்ட நிறத்துடன் ஒளிர்கின்றலாம். ஜபா குசும பாசுராம் ஜபவிதௌ, அப்பேற்பட்ட அம்பாளை செம்பருத்தி பூவின் நிறத்துடன் கூடிய ஒளிரும் காந்தியுடன் கூடிய தேவதை ஆகிய அந்த அம்பாளை ஜபவிதௌ, எப்போ அவளை வந்து ஜபம் பண்ணணுமா? அவளை வந்து எப்போ அந்த நேரத்துல அவளை ஸ்மரேத்து அம்பிகாம், அவளையே நினைவுல கூர்ந்து தியானத்துல அவளையே வரிச்சு நம்ம வந்து அவளை வந்து சோஸ்தரிக்கணும் அப்படிங்கிற ஸ்மரேத்து அம்பிகாம், அவளையே ஸ்மரணை செய்யணும், அவளையே தியானிக்க வேண்டும் அப்படிங்கிற ஜபம் செய்கிற நேரத்துல அவளை இந்த மாதிரி ஒரு நிறத்தோட கூடினவளா தியானம் செய்யணும் அப்படின்னு தான் அவர் சொல்றா. சுக்குங்கும விலேபனாம் அழிகச்சும்பி கஸ்தூரிகாம் அப்படின்னு சொல்றதுதான். சகுங்கும விலேபனாம் அழிகச்சும்பி கஸ்தூரிகாம் சமந்தகசிதேஷணாம் சச்சரஸ்தாவ பாசாங்குஷாம் அசேஷ ஜனமோகினீம் அருணமால்யபூஷாம் பராம் ஜபா குசுமபாசுராம் ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். இந்த தியான ஸ்லோகத்தோட அர்த்தத்தை தெரிஞ்சு நம்ம அம்பாளை இந்த விதமா தியானம் பண்ணிட்டு தான் லலிதா Sahasranamam ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். நாம எப்போதுமே ஓம் சிந்தூராருண விக்கிரகாம் த்ரிநயனாம் மாணிக்ய மௌலி ஸ்புரத் தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகேம் ஆபீனவட்சோருகாம் பாணிப்யாம் அளிபூர்ணரத்னசசகம் ரக்தோத்பலம் பிப்ரதீம் சௌம்யாம் ரத்னகடஸ்தரக்தச்சரணாம் தியாயேத் பராம் அம்பிகாம்.
அருணாம் கருணாதரங்கிதாட்சீம் திருதபாசாங்குசபுஷ்பபாண சாபாம் அணிமாதிபிராவிருதாம் மயூகைः அகம் இத்யேவ விபாவயே பவானி. ध्यायेत् पद्मासनस्तां विकसितवदनां पद्मपत्राय दाक्षीं हेमाम्बां पीतवस्त्रां करकलितलसत् हेमपद्मां वराङ्गीं सर्वालङ्कारयुक्तां सततमभयतां भक्तनम्रां भवानीं श्रीविद्यां शान्तमूर्तिं सकलसुरनुतां सर्वसम्पत्प्रदात्रीं सकुङ्कुमविलेपनाम् अळिगचुम्बिकस्तूरिकां समन्तहसिदेशणां सचरशापपाशाङ्कुशाम् अशेषजनमोकिनीम् अरुणमाल्यभूषां परां जपाकुसुमपासुरां ஜபவிதௌ ஸ்மரேத் அம்பிகாம். அடுத்த கிளாஸ்ல செவ்வாய்க்கிழமையிலிருந்து 10 10 நாமாக்களுக்கு முடிந்தவரை அர்த்தத்தோட நம்ம அதை அனுபவிக்கலாம். உச்சரிப்பையும் அர்த்தத்தையும் உணர்ந்து நாம் அந்த Sahasranamam சோஸ்திரத்தை சொல்லும் போது அம்பாளுக்கு மகிழ்ச்சி உண்டாகி நம்மளுக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னு நினைக்கிறவள் 100 கோடி வரங்களை அள்ளி தருவா. சர்வ சம்பத்தையும் பாக்கியங்களையும் பெற்று வாழ்வுல சகல சௌபாக்கியங்களையும் பெறுவோம். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக.